உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு அனாமத்தான காசு வரும். அதை வச்சு தான் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய அன்றாட மாத தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்து என்ற ஸ்தானங்களும் ஸ்தான அதிபதிகளும் ரெண்டும் நல்லா இருந்தால் தான் நூறு சதவீதம், இல்லைன்னா ஐம்பது சதவீதம் தான் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு. கடன் மூலமாக வரக்கூடிய பணம் வந்து பிரயோஜனப்படும். இல்லைன்னா கடன் மூலமாக வரக்கூடிய பணம் கூட பிரயோஜனப்படாது. இது முழுக்க முழுக்க கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், சண்டை சச்சரவு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். பிறகு இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சனி பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போகுது. ஆறாம் இடம் ரொம்ப சந்தோஷப்பட்டுறாதீங்க, உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவான்னு. ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெக்குலேஷன் இது எல்லாத்தையும் கொஞ்சம் நஷ்டம் வரும், எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தொம்போது P M முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது A M வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே செலவுல தான் ஆரம்பிக்குது. வரவு எட்டனா செலவு பத்தனா. பொண்டாட்டி தாலியை கூட அடமானம் வச்சுட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்கு மேலே. இப்போ இந்த மாதம் வந்து ஏதோ வந்து எங்கேயோ வந்து இடி இடிக்க எங்கேயோ மழை பெஞ்சதுன்ற மாதிரி இடி இடித்த இடம் ஒரு இடம், மழை பெஞ்சது ஒரு இடம். யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு அனாமத்தான காசு வரும். அதை வச்சு தான் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய அன்றாட மாத தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று, கடன் மூலமாக ஒரு அமௌண்ட் வரும், மூணுன்ற தொகை ஆறுன்ற தொகை. அடுத்ததாக இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு கணவன் மனைவி வந்து ஊடல் கூடல், பார்ட்னர்ஷிப்போட ஊடல் கூடல், வெளி உலக தொடர்போடு வந்து ஊடல் கூடல் இப்படித்தான் இருக்குது. ஸோ எதிர்காலம் வந்து எல்லாமே மங்கலாக தெரியுது. ஆமாம், ஆனால் இன்னும் சில நல்ல ஜாதகங்களுக்கு, நல்ல ஜாதகம்னு நான் சொல்ல வர்றதும் கெட்ட ஜாதகம்னு நான் சொல்ல வர்றதுக்கும் டெஃபினிஷன் என்னென்னா, யாருடைய ஜாதகத்தில் ஒன்பது கோள்களும் வந்து தேவையான அளவு பலம் வாங்கியிருக்குதோ அது நல்ல ஜாதகம். அதிலும் குறிப்பாக ஒன்று ஐந்து ஒன்பது கேந்திராதிபதி கோணாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு கிரகங்கள் ஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது. ஆமாம், ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொன்னாலே போதும். ஒன்று நாலு ஏழு பத்து ப்ளஸ்ஸு ஐந்து ஒம்பதுன்னு சொன்னாலே போதும். மீண்டும் கோணத்துக்கு ஒன்றை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றை தான் முன்னாடியே கொண்டு வந்துட்டுமே.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஒன்று நாலு ஏழு பத்து என்ற ஸ்தானங்களும் ஸ்தான அதிபதிகளும் ரெண்டும் நல்லா இருந்தால் தான் நூறு சதவீதம், இல்லைன்னா ஐம்பது சதவீதம் தான் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு. ஆமாம், ப்ளஸ் பூர்வ புண்ணியாதிபதி பாக்யாதிபதி ப்ளஸ் தனலாபாதிபதி என்ற இந்த எட்டு கோள்களும் எட்டு ஸ்தானங்களும் ஏதோ ஒரு வகையில் கெட்டால் கூட கெட்டு மீண்டும் பலம் வாங்கியிருக்கணும். அப்படி இருந்தால் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் மூலமாக வரக்கூடிய பணம் வந்து பிரயோஜனப்படும். இல்லைன்னா கடன் மூலமாக வரக்கூடிய பணம் கூட பிரயோஜனப்படாது. அதை வாங்கி கொண்டு போய் நீங்கள் வந்து மீண்டும் மறு கடன் அடைக்கிறதுக்கோ மீண்டும் மறு வட்டி கொடுக்கறதுக்கோ தான் இருக்கும். அதனால் அவ்வளவு சீக்கிரமாக இங்கே யாரும் ஜெயிக்கிறது இல்லை. இந்த மாதிரி எட்டு கிரகங்களும் எட்டு ஸ்தானங்களும் வலுப்பெற்றவர்களை தான் நீங்கள் இன்றைக்கி பிரபலமான பட்டியல்களை பார்க்குறீங்க. பிரபலமானவர்கள் பெயர் பட்டியலில் இடம்பெறுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் பேர் இடம்பெறுவாங்க, அவ்வளோதான். எட்டு கோடி பேரில் ஆயிரம் பேர். இந்தியாவில் மிஞ்சி போனாக்கா ஒரு ரெண்டாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் பேர் இடம்பெறலாம். உலகம் ஃபுல்லாக பத்தாயிரம் பேருக்கு மேலே இடம்பெற முடியாது. அப்போனா எட்நூறு கோடி பேரில் பத்தாயிரம் பேருக்கு தான் இந்த கிரக அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அதுலேயும் நம்பர் ஒன்னில் இருக்கிறது யாராவது ஒருத்தருக்கு தான் இருக்கும். அதனால் வெற்றி அந்த அளவுக்கு ஈஸியாக கிடைச்சிடாது. ராசி பலனிலேயே பார்த்துட்டு கஞ்சி குடிச்சிட்டு, ராசி பலனிலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு, ராசி பலனிலேயே குழந்தை பெற்றுக்கிட்டு, ராசி பசங்களே பசங்க ராசி பலனிலேயே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்களே கலெக்டர் ஆக்கிடலான்னா முடியாது. இந்த அடிப்படை ஜாதகம் பலம் இருக்கணும், புரிஞ்சுக்கோங்க. ரைட், இப்போ முத்தான நாலு பலனை மட்டும் கேட்டுக்குங்க. அடிப்படை ஜாதக பலம் இருக்குதா இல்லையான்றது ஆமாம், என்கிட்ட கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்குங்க. அப்பாயின்மெண்ட் எப்படி பார்க்கணுன்னு இன்னும் எட்டு வருஷமாக கேட்டுக்கிறாங்க. கொட்டை எழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம பேசும்போதே கீழே வந்து கான்டாக்ட் மொபைல் நம்பர்னு அதெல்லாம் பார்க்குறது இல்லை. ரைட், எல்லாரையும் சொல்ல வரல. ஆமாம், அந்த மாதிரி கமெண்ட் போட்டவங்களே சொல்ல வரேன். ரைட், அப்படி போட்டிருக்காங்க ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஆமாம், ஒருத்தர் அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய அந்த
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
எஸ்எம்ஓ பண்ணுறவங்க, சோஷியல் மீடியம் ஆப்டிமைசேஷன். ரைட், இப்போ ஐந்து பலனை கேளுங்க. கடந்த இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது முழுக்க முழுக்க கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், சண்டை சச்சரவு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், குடும்ப பொருளாதாரத்தை சீர்குலைக்கக்கூடிய காலகட்டம். அதன் பிறகு மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வந்து பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன மாதிரி காலகட்டம்? பிரியணுன்ற விதி உள்ளவங்க இந்த டைமில் நிச்சயமாக பிரிஞ்சிடுறாங்க. ரைட்டு. அதே மாதிரி எதிர்பாலினத்தின் மூலமாக தண்டம் கட்டணும், ஃபைன் போ வந்து கட்டணுன்ற மாதிரி ஜாதகம் இருந்ததுனாக்கா ஃபைனும் கட்டுறீங்க. அது ஆயிரத்திலையா லட்சத்துலையான்னு கொண்டாந்து காமிச்சா சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. பிறகு இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சனி பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போகுது. ஆறாம் இடம்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுறாதீங்க, உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவான்னு. சண்டை போட்டு சண்டையின் மூலமாக வெற்றி கொடுப்பான். சண்டை போடுறது யாருக்கெல்லாம் வந்து அடிப்படை ஜாதகத்தில் கிரக அமைப்பு இருக்குதோ அவங்களுக்கு வெற்றி, மற்றவங்களுக்கு தோல்வி. அப்படி புரிஞ்சுக்கணும். பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் நான் சொன்ன மாதிரி எங்கேயோ இடி அடித்தா எங்கேயோ மழை பெய்யுன்ற மாதிரி யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு லக்கு மாதிரி ஒரு பணம் கிடைக்கும். அது ஆறுன்ற தொகை, மூணுன்ற தொகை. பிறகு இருபத்தேழு அதே மாதிரி இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆமாம், வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், பழுதடைந்த துணிகளை போட்டுட்டு மீண்டும் புது துணி வாங்குறது, மீண்டும் புது பொருட்கள் வாங்குறது இஎம்ஐயில் நடக்கும். பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெக்குலேஷன் இதெல்லாத்தையும் கொஞ்சம் நஷ்டம் வரும், எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பிறகு இந்த பதிவை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான பங்குனி மாத பலாபலன்களை துளாராசி அன்பர்களுக்கு தேதி மாத வருடத்தோடு விலாவாரியாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero double four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.